தினமும் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிக்கும் பெண்கள் இந்த 4 விஷயங்களை மட்டும் ஒருபோதும் செய்யாதீர்கள். இதை செய்வதினால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தாயாரின் நடமாட்டம் இல்லாமல் ஆகும். பொதுவாகவே அனைவரது வீடுகளிலும் காலை மாலை தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது ஒரு வழக்கம். இதில் நீங்கள் காலை மாலை தண்ணீர் தெளிப்பவர்களா, இல்லை ஒருவேளை மட்டும் தண்ணீர் தெளித்து கோலம் போடுபவர்களா என்று எங்கள் பொதுநலம் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களும் ஷேர் செய்யுங்கள். நம் வீட்டு வாசலில் மஞ்சள், சாணம், வெறும் தண்ணீர் என்று தெளிப்போம். இப்படி தெளிக்கும் போது இந்த குறிப்பிட்ட தவறுகளை செய்தால் நம் வீட்டில் தரித்திரம் உண்டாகும். வாசலில் அப்படியே ஒரு வாளி தண்ணீரை ஊற்றக்கூடாது. எப்போதும் முதலில் சுத்தமாக பெருகிய பின்புதான் அந்த தண்ணீரை தெளிக்க வேண்டும். தெளிக்கும் தண்ணீரில் மஞ்சள் கலந்து தெளிக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் வீட்டில் தீய சக்தி உள்ளே நுழையாது. எப்போதும் சுத்தமான நீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அழுக்கு தண்ணீரை தெளிக்கவே கூடாது. அதேபோல் தண்ணீர் தெளித்த பின்